நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அன்பு அண்ணன் எடப்பாடியாருடைய மேலான ஆணைக்கிணங்க ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் அரக்கோணம் நகரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கண்டனம் ஆர்ப்பாட்டம் எதற்காக என்று சொன்னால், பெண் என்றாலே ஒரு சிறப்பு உண்டு. பெற்ற தாய்க்கு மகளாக, தான் பெற்ற பிள்ளைக்கு தாயாக, கட்டிய கணவனுக்கு மனைவியாக, உடன் பிறந்தவர்களுக்கு சகோதரியாக, ஒழுக்க நெறிமுறை சொல்லிக் கொடுப்பதற்கு மூதாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பை பெற்ற இனம் எது என்று சொன்னால் அதுதான் பெண்ணினம். அப்பேற்பட்ட பெண்ணினத்தை இன்றைக்கு இழிவாகவும் தரக்குறைவாகவும் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிற இந்த விடியா திமுக ஆட்சியினுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அந்த பொன்முடி தொடர்ந்து இன்றைக்கு பெண்களை இழிவாக பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு கூட்டத்திலே பேசுகிறான். என்ன பேசுகிறான் என்று சொன்னால், இன்றைக்கு இந்த விடியல் பயணம் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு திட்டத்தை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த விடியல் பயணத்திலே செல்லுகின்ற பெண்களை பார்த்து அந்த பொன்முடி என்ன கேட்கறான் தெரியுமா? ஓசி பஸ்ஸா, ஓசியில் போறீங்களா என்று கேவலப்படுத்துறான். அது போல ஒரு ஒன்றிய குழு தலைவர், ஒரு பெண், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர், அந்த பெண்மணியை அந்த வளர்ச்சி மன்ற கூட்டத்திலே அந்த பெண்மணி இருக்கிற போது அந்த பெண்மணியை பார்த்து நீ எஸ்சி சேர்மனா என்று ஒரு ஒன்றிய குழு தலைவரை, ஒரு ஒன்றிய சேர்மனை பார்த்து சாதி பெயரை சொல்லி ஒரு பெண்ணை இழிவுபடுத்துகிறான். அவன் தொகுதி உள்ளே போகிற போது பெண்கள் எல்லாம் நீ வைத்த கோரிக்கையை நிறைவேற்றவில்லையே, அந்த கோரிக்கையை நீங்கள் எப்போது நிறைவேற்றீர்கள் என்று பெண்கள் எல்லாம் போய் அவரை கேட்டா, நான் ஓட்டு போட்டு பெரிய கீழ்ச்சிங்களா? பெண்களை பார்த்து கேட்கிறார். தொடர்ந்து பெண்களை இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிற பொன்முடி, அதை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு திராணி இல்லாத முதலமைச்சர் இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர். அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு அமைச்சர் ஒரு பெண்ணினை பெண்ணினை பற்றி இழிவாக பேசினால் அவருடைய அமைச்சர் பதவி இருக்காது, கட்சி பதவி இருக்காது. அடிப்படை உறுப்பினர் எடுத்து அவர் மீது வழக்கு போட்டு உள்ள வைப்பாங்க அம்மா. அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
பெண்களுக்கு பாதுகாப்பான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு பெண்கள் சுதந்திரமாக எங்கேயுமே செல்ல முடியல. இன்னைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி நான்காண்டு ஆளுக ஆட்சியில இருபதாயிரம் போக்சோ சட்டம், இருபதாயிரம் பேருக்கு பேர் மேல போக்சோ சட்டம் போட்டிருக்கிறாங்க. நாலு வருஷத்துல இருபதாயிரம் பெண்களுக்கு பாலியல் பலாத்காரம் வழக்கு இன்றைக்கு இருபதாயிரம் வழக்கு போட்டிருக்கிறான். பெண்கள் சுதந்திரமா எங்குமே போக முடியல இந்த திமுகவினுடைய ஆட்சியில. சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கு காரணம் யார்? மு க ஸ்டாலின், அவனுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின். இன்றைக்கு அவருக்கு கீழே இருக்கிறவர்களை அவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இன்றைக்கு துரைமுருகன் பெண்களை பார்த்து அவதூறாக பேசுகிறார். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்பு இந்த பொன்முடி, தெய்வசிகாமணி அவன் பேர், அவன் பொன்முடின்னு பேர் வச்சுக்கிட்டு பொன்முடி அவன் வந்து என்னன்னு கேட்டா ஒரு பேராசிரியர். அவங்க அப்பா அம்மா யாருன்னா வாத்தியார், ரெண்டு பேருமே அப்பா அம்மா வாத்தியார். பள்ளிக்கூடத்துலயும் சொல்லிக் கொடுக்கல, அவன் பெற்றோரும் அவங்களுக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்கல போல. அந்த பேராசிரியராக இருக்கக்கூடிய அந்த பொன்முடி ஒரு மீட்டிங்ல போய் என்ன பேசுறான்னு சொன்னா, அதையெல்லாம் சொல் சொல்றதுக்கு வாய் கூசுது, அச்சிலே ஏற்ற முடியாத வார்த்தைகள். ஒரு பெண்ணை பத்தி வாயிலே சொல்ல முடியாத, வாய் கூசுது, வாயிலே சொல்ல முடியாத வார்த்தை, அச்சிலே ஏற்ற முடியாத வார்த்தையை சொல்லி, அதோடு இன்றைக்கு இந்து சமய இந்து சமயமான சைவம் வைணவம், சைவம் நம்ம பட்டையிடுவோம். அவன் பட்டையிறானான்னு தெரியல, நாம விடுறானான்னு தெரியல. சைவம் விபூதி, அந்த விபூதியை நம்ம புனிதமா நினைக்கிறோம். விஷ்ணு வைணவம் நாமம் போடுவோம், அதை புனிதமா நினைக்கிறோம் இந்து மதத்துல. ஆனால் அவர்களை கொச்சைப்படுத்தும் விதத்திலே, ஒரு மதத்தை இழிவுபடுத்துகிற விதத்திலே, இந்து மதத்தை இழிவுபடுத்துகிற வகையிலே இன்றைக்கு ஒரு அமைச்சர் பேசுகிறார். அந்த அமைச்சர் பதவியேற்கிற போது, நான் அரசியலமைப்பு சட்டப்படி அனைத்து மக்களுக்கும் நான் பொதுவாக இருப்பேன் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு இந்து மதத்தை இழிவாக பேசுகிறார், பெண்களை இழிவாக பேசுகிறார். இன்றைக்கு பதவி பிரமாணத்தை மீறி இருக்கிறார், அரசியல் சட்டத்தை மீறி இருக்கிறார். இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் தமிழகம் முழுவதும் பெண்கள் போராட்டம் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன், தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்து பெண்கள் எல்லாம் வருகின்ற சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெண்கள் திமுக காரனை யாரையும் ஊர் உள்ளே விடக்கூடாது. நீங்க திமுக காரனை யாரும் உள்ளே விடக்கூடாது. அந்த அளவுக்கு இன்றைக்கு பெண்ணினத்தை இன்றைக்கு இழிவாக பேசியிருக்கிறான். இன்றைக்கு உடனே மு க ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாரு, ஒரு கண் துடைப்புக்காக அவன் கட்சியிலே வைத்திருந்த கழகத்தினுடைய துணை பொதுச்செயலாளர் பதவியை எடுத்துட்டார். அந்த பதவி எடுத்துட்டு அமைச்சர் பதவியை மட்டும் இருக்கிறார். ஆனா அந்த பொன்முடியுடைய வரலாறு சொன்னா ரொம்ப கேவலமான வரலாறு. இன்றைக்கு சொத்து குவிப்பு வழக்கிலே மூன்று வருட சிறை தண்டனை உயர் நீதிமன்றத்திலே சிறை தண்டனை பெற்று இன்றைக்கு இடைக்கால உத்தரவு உச்ச உச்ச நீதிமன்றத்திலே இடைக்கால உத்தரவை பெற்று இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறான். இன்றைக்கு ஒரு குற்றவாளி, அவன் மட்டும் இல்ல, அவனுடைய மனைவி விசாலாட்சியும் மூணு வருஷம் சிறை தண்டனை, ஐம்பது லட்சம் ஃபைன் போட்டிருக்குது உயர் நீதிமன்றம். இன்றைக்கு இடைக்கால உச்ச நீதிமன்றத்தில் இடைக்கால தடை வாங்கி வந்து இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறான். அதான் உயர் நீதிமன்றத்திலே இருக்கக்கூடிய மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த வெங்கடேசன் அந்த சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை செய்திருக்கிற போது அந்த பேசிய வீடியோவை போடுறாங்க. இந்து மதத்தையும் பெண்ணையும் இழிவாக பேசியிருக்கிறாரே, இதை பாருங்கள் என்று நீதியரசர் இடத்துல போட்டு காட்டுறான். நீதியரசர் சொல்லுகிறார், இவர் மீது இந்த தமிழ்நாட்டு காவல்துறை இதுவரை வழக்கு போடாமலே இருக்கிறது என்று உயர் நீதிமன்ற நீதிபதி கேள்வி கேட்கிறார். உடனடியாக அவர் மீது வழக்கு போடு சொல்லிட்டு உயர் நீதிமன்றம் காவல்துறைக்கு உத்தரவு போட்டிருக்குது. ஆனால் இதுவரை அந்த பொன்முடி மீது இந்த கேடுகட்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை, இன்றைக்கு மு க ஸ்டாலினுடைய ஏவல் துறையாக இருக்கக்கூடிய காவல்துறை, உயர் நீதிமன்றத்துடைய நீதிபதி உத்தரவு போட்டிருந்தோம், இது மாதிரி வழக்கு போடல. நீதிபதி கேட்கிறார், அவர் மீது புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்று கேட்கிறார். அவர் மீது ஐந்து புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று காவல்துறை சொல்கிறார். இன்றைக்கு மீண்டும் அது விசாரணைக்கு வந்தது. மீண்டும் விசாரணைக்கு வந்து என்ன சொல்றான்னா, இந்த அரசு வழக்கறிஞர் வில்சன் உங்களுக்கு நல்லா தெரியும், திமுக எம்பி, திமுக சட்ட பாதுகாவலர் எம்பி உயர் நீதிமன்றத்தில் என்ன சொல்றாரு சொன்னா, அந்த புகார்ல காவல்துறை வந்து கொடுத்துச்சு, எந்த முகாந்திரம் இல்லையா? ஐயோ, இந்த கருணாநிதி இருக்கும்போது சொன்னார், காவல்துறையை பார்த்து என்ன சொன்னார்? ஈரல் கெட்டு போச்சுன்னு சொன்னார். ஆனா இன்றைக்கு மூளையே கெட்டு போயிருக்குது காவல்துறை. காவல்துறைக்கு மூளையே கெட்டு போச்சு. இது ஊர் முழுக்க வலைதளம் புல்லா இந்த பொன்முடி பேசிய பேச்சு இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எட்டு கோடி தமிழக மக்களும் பார்த்துக்கிறான். உலகத்திலே வாழ்கின்ற தமிழக மக்கள் எல்லாம் அந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த காவல்துறைக்கு கண் இருக்குதோ இல்ல தெரியல. காவல்துறை என்ன சொல்றாங்க சொன்னா, நீதிமன்றத்துல போய் அந்த புகாரிலே முகாந்திரம் இல்லை, ஆகவே அவர் மீது நாங்கள் வழக்கு போட முடியல, வழக்கு போடல என்று சொல்லுகிறார்கள். அதுக்கு நான் கேக்குறேன், உன் மேல தப்பு இல்லையே, ஏடா மு க ஸ்டாலின் உன்னை கழகத்துடைய துணை பொதுச்செயலாளர் பதவி ஏன் எடுத்தார்? பொன்முடி பெண்களை பற்றி இழிவாக பேசவில்லை, இந்து சமய பற்றி இழிவாக பேசவில்லை என்று சொன்னால் எதுக்காக உன்னுடைய கழகத்துடைய துணை பொதுச்செயலாளர் பதவியை மு க ஸ்டாலின் எடுத்தார்? அதான் உயர்நீதிமன்ற நீதிபதி கேட்கிறார். வெறுப்பு பேச்சு இருக்கிறது, அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு உயர்நீதிமன்றம் தாமாகவே முன் வந்து வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க. நிச்சயமா வந்து சீக்கிரமா பொன்முடி இந்த வழக்கிலையும் உள்ள போவாரு. மூணு வருஷம் சிறை தண்டனை, அதுக்கும் நிரந்தரமா உள்ள போவார். ஆக அப்பேற்பட்ட அந்த பொன்முடியை இதுவரைக்கும் அமைச்சர் பதவியை நீக்க நீக்காமல் இன்றைக்கு மு க ஸ்டாலின் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இன்றைக்கு பெண்ணினத்தை இழிவுபடுத்தி இன்றைக்கு பெண்ணினமே, தமிழகத்தினுடைய பெண்ணினமே இன்றைக்கு தலைகுனிந்து நின்று கொண்டிருக்கிறது. கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இன்றைக்கு இந்த பெண்ணினத்துக்காக துடி துடித்து நீங்கள் கண்டனம் தெரிவிங்கள், ஆர்ப்பாட்டம் செய்யுங்கள், பொன்முடி மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அவரை கைது செய்ய வேண்டும், இனிமேல் இந்த பெண்ணினத்துக்கு எந்த ஒரு இழிவும் யாரும் ஏற்படுத்தக்கூடாது என்று கழகத்துடைய பொதுச் செயலாளர் தீர்க்கமாக இருக்கிறார். அதற்காக தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இன்றைக்கு மகளிரினை சேர்ந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு களத்திலே போராடி கொண்டிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு இந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு இன்றைக்கு காலையிலிருந்து நம்முடைய நகர கழகத்துடைய செயலாளர் ஸ்டேஜ் போட்டா ஸ்டேஜ் போடக்கூடாதுன்றான். சரி, ஸ்டேஜ் தான் போடக்கூடாது, லாரியாவது நிக்க வைக்கிறோம், லாரியும் நிக்க வைக்க கூடாதுன்றான். இந்திய அரசியலமைப்பு சட்டம் கருத்து சுதந்திரம் நைன்டீன் கிளாஸ் ஒன்னு, கருத்து சுதந்திரம் கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய காவல்துறை இன்னைக்கு அந்த கருத்து சுதந்திரத்தை இன்னைக்கு நம்முடைய பகுதியிலே பறிக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தை சீர்குலைக்க நினைக்கிறார்கள். இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை, இன்னைக்கு அரக்கோணத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை எல்லாம் இன்றைக்கு திமுகவுக்கு ஏவல் துறையாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆட்சி மாறும், காட்சியும் மாறும். இன்னும் பத்து அமாவாசை இருக்கிறது. பத்து அமாவாசைக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே அமையும். நாங்கள் எப்போதும் காவல்துறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிதாக மதிக்கக்கூடியவர்கள், சட்டப்படி நடக்கக்கூடியவர்கள். ஆகவே காவல்துறை நியாயமாகவும் நேர்மையாகவும் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். பாரபட்சமின்றி இனிமேல் நடக்கக்கூடாது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களிடத்தில் எச்சரிக்கின்றேன். பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு இந்த மிகப்பெரிய போராட்டம் தமிழகம் முழுவதும் இது ஒரு மிகப்பெரிய போராட்டம் மகளிர் அணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னுடைய ஒரே வேண்டுகோள், இன்றைக்கு பெண்ணினத்திற்கு ஒரு மிகப்பெரிய இழிவு ஏற்பட்டிருக்கிறது. இந்து சமயம் சைவ வைணவ சமயத்திற்கு ஒரு மிகப்பெரிய இழிவு ஏற்பட்டிருக்கிறது. அதை துடைக்க வேண்டும் என்று சொன்னால் வழக்கு பதிவு செய்து பொன்முடியை சிறையில் அடிக்க வேண்டும். அப்படி சிறையில் அடிக்கவில்லை என்று சொன்னால் தமிழகத்திலே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் எங்கும் ஓட்டு கேட்க நடமாட முடியாத ஒரு சூழ்நிலை தமிழகத்திலே ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்துடைய மகளிர் அணியை சேர்ந்த சகோதரிகள், இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள், பெரியவர்கள் எல்லாம் அந்த பொன்முடியை அவர் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடிக்கின்ற வரை உங்களுடைய குரல் ஓங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். பொன்முடியை கைது செய்ய வேண்டும், கைது செய்ய வேண்டும். இங்கே வந்திருக்கக்கூடிய ஐநூறு கணக்கான மகளிர்களுடைய குரல் இங்க இருக்கக்கூடிய ஐந்து லட்சம் மகளிருக்கு அந்த குரலிலே போய் சேர வேண்டும். அதற்கு நீங்கள் பணியாற்ற வேண்டும். இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும். இந்த ஆட்சியை அகற்றினால்தான் பெண்களுக்கு சுதந்திரம், பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லி இந்த சிறப்பான கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு குறுகிய காலத்திலே பெருந்திரளாக செல்போனிலே அழைத்து இவ்வளவு கூட்டம் வருகை தந்த மகளிர் அணியை சார்ந்த சகோதரிகளுக்கும், வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்துடைய நிர்வாகிகளுக்கும், தொண்டர்களுக்கும் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் என் சார்பிலும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.